வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. தம்பி பாப்பா வேலை பார்க்காம இருக்க முடியல, ரொம்ப பொக்குன்னு இருக்குது சாமி, பேரம்பேத்திகளை பார்த்துட்டு போகலான்னு ஒரு வந்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னாங்க. எனக்குமே ரொம்ப கஷ்டமாக பொக்குன்னு தான் இருந்தது, இப்படி வந்து விட்டுட்டு நம்ம வந்து வந்துட்டோம் அப்படிங்கிறது. பட் என்ன பண்ணுறது, நம்மளோட சுச்சுவேஷன் கொஞ்ச நாள் வந்து தள்ளி இருந்து தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் எல்லாத்தையும் நம்மளும் பழகிக்கணும். ஸோ ஒரு பதினாலு வருஷமாக கூடவே இருந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு போயிட்டு வர தூரத்தில் தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் வந்து ட்ராவல் பண்ணணும் அம்மா வீட்டுக்கும் நமக்கும். ஸோ வந்து அப்பா வந்துட்டு வந்தாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அந்த அன்றைக்கி. நல்லா அப்பா பேரன் பேத்தி கூடயெல்லாம் நல்லா பேசி சிரிச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் தான் வந்து கிளம்புனாங்க. அம்மா வந்து டான்ஸ் கிளாஸ் கிளம்பிட்டா. ஆன் the வேல தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் இறங்கிக்குவாங்க, அம்முக்கும் டான்ஸ் கிளாஸ் போகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானே கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு கூடவே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இனிமேல் பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக பஸ் ஏறி போக மாதிரி இருக்கும் ஸ்கூலுக்கு. ஸோ அதனால் பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நானுமே பஸ்ஸில் வச்சு விட்டுறது.